ஹாய் காய்ஸ், இது உங்கள் Agaram one three six. இன்னைக்கு ஒரு ஃபீல் குட்டான மூவி தாங்க பார்க்க போகிறோம். அசுரனும் அழகியும் part three. Part one two பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, பார்த்துருங்க. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டோரிக்குள்ளே போகலாம். சொந்த அப்பாவும் அக்காவுமா சேர்ந்து தங்கச்சிக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்பெனியில் சேர் தரதா போய் சொல்லிட்டு டாக்குமெண்ட்ல அவங்க இஷ்டப்படி தப்பு தப்பாக எழுதி வச்சிருக்காங்க. வாமா டாக்குமெண்ட்லாம் ரெடியாக இருக்குது, கையெழுத்து போடலாமா அப்படின்னு அவங்க அப்பா கூப்பிடுறாரு. இருங்கப்பா, அந்த என்னோட லாயர் வந்திருக்காங்க, அவங்க இதை படிச்சு பார்த்துக்கிட்டுன்னு சொல்றா நம்ம ஹீரோயின். லாயர் டாக்குமெண்ட்டை வாங்கி படிச்சு பார்த்தோன்னே சொல்லிடுறாரு, டக்கு டக்குன்னு இதுல நிறைய பிரச்சனை இருக்கு, இதுல கையெழுத்து போடாதீங்கன்னு சொல்லிட்டு. உடனே ஹீரோயின் அவங்க லாயரை பத்தி, என்னப்பா இப்படிப்பட்ட ஒரு லாயரை வேலைக்கு வச்சிருக்கீங்க, எல்லாமே தப்பு தப்பா எழுதியிருக்காரு, இவர் சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லி இவ சொல்றா. உடனே லாயர் பயந்துகிட்டு, ஆ சாரி சாரி, இது தப்பான டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டேன், இந்த இருக்கு கரெக்டான டாக்குமெண்ட்னு சொல்லி சரியா எழுதின டாக்குமெண்ட்டை கொடுக்குறாரு. அதை வாங்கி ஹீரோயினும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு கிளம்பிடுறா. வீட்டுல போய் வகை வகையா சமைச்சு வச்சுட்டு காத்திருக்கா. அப்போ அவங்க சியாச்சன் வராங்க, வக்கீலு சியாச்சனோட ஃப்ரெண்டு எல்லாரும் வராங்க. ஓ நீங்கெல்லாம் வெளியில போய் சாப்பிட போறீங்களா, வீட்டுல நான் ஏதோ என்னால முடிஞ்சதை செஞ்சு வச்சிருக்கேன், உங்களுக்கு ஹோட்டல் சாப்பாடு தானே பிடிக்கும் அப்படின்னு சொல்றா. ஐயோ என்ன சொல்லிட்டீங்க, எங்களுக்கு வீட்டு சாப்பாடு தான் பிடிக்கணும். வக்கீலும் ஹீரோவோட ஃப்ரெண்டும் வேகமா ஓடி வந்து சாப்பிட வராங்க. சியாச்சன் சொல்றான், போங்க நீங்களும் உங்க பவுல் எடுத்து ப பரிமாறிக்கோங்கன்ட்டு. உடனே குடுகுடு ஓடுறான் ஃப்ரெண்டு, ஓடி போய் பவுல் எடுத்துட்டு வந்து உட்காந்துக்கிறான். சியாச்சனுக்குன்னா கடுப்பான கடுப்பு வருது. சிவாக்குல அவன் பேரு சியாச்சன் டிங்ஷியோன்னு சொல்லிட்டு, டிங்ஷியோ சாப்பாடு நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அவன் முறைச்சு பார்த்தோன்னே டக்குன்னு அவனும் பேச்சை மாத்திடுறாங்க. சியாச்சனோட பேரை மாத்தி சொன்னதை ஹீரோயின் கவனிக்கவே இல்லை. நம்ம ஹீரோ ஃப்ரெண்டையும் லாயரையும் அந்த முறை முறைக்கிறான். அவங்க எதையும் கண்டுக்காத மாதிரி சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில சொந்த கம்பெனிக்கு போற சந்தோஷத்துல ஆடி பாடி ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டு கிளம்பி வெளியே வரா. எப்படியாவது இந்த சியாச்சனை பார்க்காம போயிடலான்ட்டு வாரா. பார்த்தா அவன் வாசல்லே உட்காந்துருக்கான். எங்கம்மா மேடம் மேக்கப்லாம் போட்டு யார் கூட ஊர் சுத்த கிளம்பிட்ட அப்படின்னு கேக்குறான். நம்ம ஹீரோயின் மனசுக்குள்ள தைரியத்தை வர வச்சுக்கிட்டு, உங்களை மாதிரியே எல்லாரையும் நினைக்காதீங்க, நான் ஏன் டேங்ஷனோட மட்டும்தான் வெளில போவேன், இன்னைக்கு நான் என் வேலைக்கு போறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. குடுகுடுன்னு வேகமா ஓடி வந்துடுறா ஹீரோயின். ஹீரோ என்னடா எப்ப மாதிரியும் பூனை மாதிரி பேசுறவ இன்னைக்கு புலி மாதிரி பேசுறாளே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சு சிரிச்சுக்கிறான். ஹீரோயின் வெளியில ஓடி வந்து, அப்பாடா இன்னைக்காவது தைரியமா பேசிட்டோம், இனிமே இப்படிதான் பேசணும் இவர்கிட்ட அப்படின்னு நினைச்சுக்கிறா. கம்பெனிக்கு போறா. அங்க அவங்க அப்பாவும் அக்கா உட்காந்து அவங்க welcome பண்றா. அக்கா காரி வந்தானே மூஞ்ச தூக்கி வச்சுக்கிறா. அப்பா இன்னைக்கு என்ன வேலை அப்படின்னு கேக்குறா. மார்க்கெட்டிங் டிபார்ட்ல தான்மா இப்ப வேலை இருக்கு, அதுக்கு நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்புறா. அவங்க அக்காவை அனுப்பி கூட்டு போமா தங்கச்சி அப்படின்னு அனுப்பிடுறா. அக்கா தங்கச்சி காரியை கூட்டு போறா. அங்க போனா மேனேஜர் அக்கா காரியை பார்த்தோன்னே, வாங்க மேடம் வாங்க உட்காருங்கன்னு சொல்லி சீட்டை விட்டு எந்திச்சு ரொம்ப மரியாதையெல்லாம் கொடுக்குறான்.
இவளுக்கு நம்ம ஆபீஸ்ல என்னென்ன நடக்குதோ எல்லாத்தையும் கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்லி கொடுத்துட்டு அக்கா காரி கிளம்பி போயிடுறா. என்னம்மா உனக்கு மார்க்கெட்டிங்கை பத்தி என்ன தெரியும்? எதுவும் தெரியாட்டினாலும் கவலை இல்லை, நான் உனக்கு எல்லாத்தையும் சொல்லி தரேன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே ஹீரோயினோட கையை தொடுறான். ஹீரோயின் ஃபர்ஸ்ட் டைம் தட்டி விடுறா. செகண்ட் டைமும் அதே மாதிரி பண்ணவும் ஓங்கி கன்னத்துல ஒன்று விட்டுறான். இனிமே இந்த மாதிரி தொட்ட அவ்வளோதான் உனக்கு அப்படின்னு சொல்லிடுறா. மேனேஜர் பைபிள இந்த அடியை எதிர்பார்க்கல, மூஞ்சே பேய அரைஞ்ச மாதிரி ஆயிப்போச்சு. ஹீரோயின் பகல் ஃபுல்லாக ஒர்க் பார்த்துட்டு சாயந்தரம் கிளம்பலான்னு வெளியில வரப்போ அக்கா காரியும் அவளோட பாய் ஃப்ரெண்டும் வந்து நிற்கிறாங்க. ஏற்கனவே அக்கா காரியும் பாய் ஃப்ரெண்டும் ரொம்ப சண்டை போட்டுருந்தாங்க, இப்போ சேர்ந்துட்டாங்க. ஹீரோயினும் அக்காவோட பாய் ஃப்ரெண்டும் ரொம்ப ஃப்ரெண்டு. வாமா நான் உங்களை கொண்டு போய் ட்ராப் பண்ணவா, இந்த டயத்துல இருட்டுக்குள்ள உங்களை கூப்பிட யாரும் வரலையான்னு சொல்லி கேட்குறான். நம்ம ஹீரோயினுக்கே ஒரு மாதிரி ஆகுது. யாருன்னு எதிர்பார்க்காத நேரத்துல சியாச்சன் அங்கே வந்து நிற்கிறாப்ல. எங்க மூ ஃபேமிலியோட மேடத்தை கூட்டு போறதுக்கு தான் நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்றா. இதை அவளே எதிர்பார்க்கல. தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் ஜஸ்ட் கொண்டு போய் விடவான்னு தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். தேவையில்லை நான் தான் வந்துட்டேன், நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவளை அவனே கூட்டு போயிடுறான். அடுத்த நாள் காலையில தூங்கி எழுந்திரிச்சோன்னே ஹீரோயினுக்கு ஒரு ஃபோன் வருது. நாளைக்கு மார்க்கெட்டிங் டீம்ல ரிசர்ச்சுக்கு போகணும், காலையில வெள்ளனே கிளம்பிருங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயினும் கிளம்பி ரெடியா இருக்கான். கார்ல ஒருத்தன் புதுசா வரான். என்னைய கம்பெனில இருந்து அனுப்பியிருக்காங்க, வாங்க நம்ம ரிசர்ச்சுக்கு போகலாம்னு சொல்லி கூப்பிடுறா. கார் போயிட்டு இருக்கும்போதே சிட்டியை விட்டு கிராஸ் பண்ணி தனியா இருக்க சப்வேக்குள்ள போற மாதிரி இருக்கும். ஹீரோயின் ஒரு மாதிரி பயந்துடுறா. எனக்கு கொஞ்சம் வாஷ்ரூம் யூஸ் பண்ணணும், கொஞ்சம் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்றா. எதுக்கு இப்போ நம்ம இடத்துக்கு போயிரும் அப்படிங்கிறான் அவன். இல்லை எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டா யூஸ் பண்ணணும் அப்படின்றா. சரின்னு சப்வேல ஒரு இடத்துல அவன் நிப்பாட்ட பாக்குறான். ஹீரோயின் மெல்ல இறங்கி வந்து அப்படியே நைஸ் நாப்பில் ஓடலான்னு பாக்குறா. இப்போ ஓட பாக்குறத பார்த்து அவனும் இறங்கி பின்னாடி ஓடி வர பாக்குறான். அப்போ அங்க மாஸ்க் போட்டு ஒருத்தன் நிக்கிறான். என்ன பிரச்சனைன்னு கேக்குறான். இந்த மாதிரி நான் என்னோட கலீக் கூட வந்து அவன்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்றான்னு சொல்லிட்டு உடனே ஒன்றும் பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு வாங்க என் கூட சொல்லிட்டு அவன் கூட்டு போறான். ஏய் நில்லு, நீ யாரு, நீ எதுக்கு உங்களை கூட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பின்னாடி ஓடி வரான் அவன். இவங்க நாங்க எங்க பர்சனல் விஷயமா பேசுறதுக்கு எங்க வீட்டுக்கு கூட்டு போறோம், ஒர்க் டயத்துல வீட்டுக்கு போறீங்களா, அவ ஏன் கூட தானே வரணும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். போலீஸ்க்கு கால் பண்ணுமா இல்ல நீயா போயிடுறியான்னு சொன்னே அவன் பயந்து போய் ஓடிடுறான். ஹீரோயின் வெளியில வந்துட்டு ரொம்ப நன்றி சொல்றான். உன் பேர் என்ன அப்படின்னு கேக்குறான். என் பேரு ஜியாங் நனுவான் அப்படின்னு சொல்றா. ஓ நீ டேங்ஷியாவோட மேரேஜ் பண்ணிக்க போற பொண்ணா அப்படின்னு கேக்குறான். எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு அவ கேக்குறான். நான் அவரோட கசின் தான் அப்படின்னு சொல்லி அவனும் சொல்றான். சந்தோஷம் உங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்றான். இந்த மாதிரி தனியா ஒரு ஆம்பளையோட வரும்போது ஜாக்கிரதையா வரணும்னு சொல்றான். ரொம்ப நன்றி சொல்றா நம்ம ஹீரோயின். நம்ம ஹீரோயின் சாப்பிட்டுட்டு இருக்கப்ப அங்க வந்திருக்கான் நம்ம சியாச்சன். என்ன மேடம் இன்னைக்கு சீக்கிரமா சாப்பிட வந்துட்டீங்க அப்படின்னு கேக்குறான். ஏன் எது பண்ணாலும் சார்ட்ட சொல்லிட்டு தான் போடணுமோ அப்படின்னு கேக்குறான் நம்ம ஹீரோயின். மேடம் பேச்சு கத்தி மாதிரில இருக்கு, thank you அப்படின்னு சொல்றான் நம்ம ஹீரோயின். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு நான் தான் மூ டிங்ஷியோ அப்படின்னு சொல்றான் நம்ம ஹீரோ. ஹீரோயின் சாப்பிட்டுட்டு அந்த சாப்பாடை கீழே போட்டுறா.
அப்படியே அவனை அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருக்கா. இவன் கண்டிப்பா நம்மளை ஏமாத்ததான் பாக்குறான். நீ என்ன மூ டிங்ஷியாவை இருக்க முடியாது. ஓ, மூ டிங்ஷியானா கொடூரமான பயங்கரமான அப்படிதானே இருக்கணும். ஆமா ஆமா அப்படிதான். ஆனா என்ன பார்த்தா பொண்ணுங்கெல்லாம் சுத்தி சுத்தி வருவாங்க, நீ மட்டும் என்னம்மா தள்ளி தள்ளி போற, நான் அவனோட மச் பெட்டரா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். கோவம் வந்துருது. அவர் அளவுக்கு நீ என்னைக்கும் வர முடியாது, என்னைய முட்டாளாக்கலாம்னு நினைக்காத, என்னைக்கு நான் உனக்கு கிடைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் எந்திரிச்சிடுறான். ஹீரோ நினைக்கிறான், நான் நினைச்சதை விட இவன் ரொம்ப நல்லவளா இருக்காரே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சு சிரிச்சுக்கிறான். அடுத்த நாள் அவள் கம்பெனிக்கு போயிருக்கும்போது அவளுக்கு ஒரு கால் வருது. இந்த மாதிரி நீங்க தங்கியிருந்த அப்பார்ட்மெண்ட்ல லைட்லாம் எரியுது. அவன் நினைக்கிறான், நம்ம போய் ரொம்ப நாள் ஆகுது, அந்த அப்பார்ட்மெண்ட்ல யார் இருக்கான்னு டக்குன்னு அங்க போறான். அங்க ஒருத்தன் இருக்கான். நீ யார் இந்த அப்பார்ட்மெண்ட்டை தங்கியிருக்க அப்படின்னு கேக்குறா. ஆஹ் நாமு சியாச்சன் அப்படின்றான். என்னது மூ சியாச்சனா, நீங்க நீ அப்படின்னு கேக்குறான். நான் மூ டிங்ஷியோட பிரதர் அப்படின்றான். உடனே அவ சியாச்சனோட போட்டோவை எடுத்து காமிக்கிறான். ஆமா இவர் தான் என்னோட பிரதர் டிங்ஷியோ, நீங்க? நான் தான் அவர் கட்டிக்க போற பொண்ணு அப்படின்னு சொல்றா. ஹோ நல்லது, எங்க அப்பாவும் அவங்க அப்பாவும் பிரதர் அண்ணன் தம்பிங்க, அவன் என்னோட பிரதர் தான், என் பேர் சியாச்சனா, சந்தோஷம் உங்களை பார்த்ததுல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். இவளுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி மேல அதிர்ச்சி ஆகுது. இவ்வளோ நாளும் பிரதரோட பேரை சொல்லி தான் டியாங்ஷன் என்னை ஏமாத்திக்கிட்டே இருந்திருக்காரு. அவளுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்கு, ஒரு பக்கம் கோபமாவும் இருக்கு, நம்மளை இப்படி ஏமாத்திட்டானேன்னு சொல்லிட்டு வீட்டுல போய் அவனை உண்டு இல்லைன்னு செஞ்சிருன்ற மூடோடயே கிளம்பி போறா. போனா அங்க டியாங்ஷன் ரூம்ல ஆள் இருக்கு. அப்ப அவ பழச நடந்தாலும் நினைச்சு பாக்குறான். நிறைய தடவை டியாங்ஷனோட மேனேஜர் எப்பவுமே இவர் கூடயே தான் இருப்பான். அதே மாதிரி அவனோட பெட்ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூமா இருந்துச்சு. இது கண்டிப்பா டியாங்ஷனோட ரூமா தான் இருக்கும், இதை எப்படி இவர் யூஸ் பண்றான் அப்படின்னு தான் ரொம்ப குழம்பி போயிருந்திருப்பான். இன்னைக்குதான் அதுக்கெல்லாம் அவளுக்கு விடை கிடைக்குது. இத்தனை நாள் என்னை ஏமாத்திட்டு இருந்தீங்கல்ல, இருங்க உங்களுக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன் அப்படின்னு முடிவெடுத்துக்கிறா நம்ம ஹீரோயின். அப்புறம் சியாச்சனும் நம்ம ஹீரோயினும் ஒன்னா சாப்பிட உட்காடுறாங்க. அப்போ ஹீரோயின் வேணும்னே அவன் தட்டில் கொஞ்சம் சாப்பாடு அதிகமாக வச்சுட்டு நீங்க ரொம்ப வேலை செய்றீங்கல்ல அப்படின்னு ரொம்ப கரிசனமா வைக்கிறா. என்ன இன்னைக்கு மேடத்துக்கு என் மேல இவ்வளோ கரிசனம், என்னோட கசின் ஒய்ஃபுக்கு என் மேல இவ்வளோ அன்பா அப்படின்னு கேட்குறான். ஆமா நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்க டியாங்ஷனோட ஹேண்ட்ஸமா இருக்கீங்க, லவ்லியா இருக்கீங்க அப்படின்னு பேசிக்கிட்டே வந்து அவன் கணத்துல முத்தம் கொடுத்துட்றான். இதை நம்ம ஹீரோவே எதிர்பார்க்கல. சாப்பிட்டு முடிச்சோன்னே ஹீரோவை பார்த்து கேட்குறா, ஒரு பொண்ணு நானே வெக்கப்படாம கேட்குறேன், நீங்க ஒரு பையன் இப்படி விலகி விலகி ஓடுறீங்கன்னு சொல்லி கீ ஹீரோ கிட்டக்க கிட்டக்க வாரான். ஹீரோவும் இதுதான் சமயம் சொல்லிட்டு ஹீரோயினை கிஸ் பண்ணலான்னு போறான். ஹீரோயின் டக்குன்னு நழுவி ஓடி வெளியில வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு அவரை நல்லா ஏமாத்திட்டேன் அப்படின்னு வெளியில உண்மையான சியாச்சன் உட்காந்துருக்கான். வாங்க என்ன வெளியில போலாமா, வாங்க இந்த இங்க கேம் விளாண்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். அவன் இல்லை அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்கான். அப்ப அங்க நம்ம ஹீரோ வந்துடுறான்.
என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஓடி வந்துட்டு அப்படின்னு வெளியில வரான் நம்ம ஹீரோ. சியாச்சனை பார்த்தோன்னே இவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சுன்னு தெரிஞ்சுக்கிறான். ஓ மேடத்துக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சா அப்படின்றான். இவளுக்கு சுருன்னு கோவம் வருது, இத்தனை நாள் நம்மளை இவன் ஏமாந்துட்டு இருக்கான்னு. உள்ள போய் பெட்டி எடுத்துட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வெளியில வரா. ஹீரோ அவ கையை பிடிச்சி டக்குன்னு இறுக்கி பிடிச்சுக்கிறான். ஆஹ் நீங்க அப்ப என்னோட ஆஹ் நான் தான் அவங்க ஜாங்ஷனோட அக்லி ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றா. நான் போறேன், என்னை விடு விடு அப்படின்னு சொல்றா நம்ம ஹீரோயின். ஹீரோ உடனே அவளோட பெட்டியை வாங்கி அவன் தம்பிட்ட கொடுத்து இதை உள்ள எடுத்துட்டு போ, உங்ககிட்ட நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அனுப்பி வைக்கிறான். ஹீரோ ஹீரோயினை டைட்டா ஹக் பண்ணிக்கிறான். ஹீரோயினும் எப்படியாவது விடுவிக்க ட்ரை பண்றா, என்னை விடு விடுன்னு சொல்லிட்டு. ஹீரோ சொல்றான், ஏமா உன் உதடு போய் சொல்லுது, உன் உடம்பான உண்மை சொல்லுதே, என்னை விட்டு அது போக மாட்டேங்குதே அப்படின்னு சொல்றான். ஹீரோயினை கையை பிடிச்சி வீட்டுக்குள்ள கூட்டு வந்துடுறான். இங்க பாரு, உனக்காக நான் பார்த்து பார்த்து வாங்கி வச்சிருக்க ட்ரெஸ்ன்னு காமிக்கிறான் ஒவ்வொன்னா. இனிமே நீ இங்கே தான் தங்கணும்னு சொல்லிட்டு அவனோட மாஸ்டர் பெட்ரூம் கூட்டு போயிடுறான். ஹீரோயினும் வேற வழி இல்லாம அங்கேயே நைட்டு தங்கிடுறான். காலையில எந்திரிச்சு பார்த்தா அவன் மேல இவ கை கால்லாம் போட்டு ஜாலியா தூங்கிட்டு இருக்கான். ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்னா பாத்துக்கிறாங்க. ஹீரோயின் ஷாக் ஆகி டக்குன்னு பெட் எடுத்து முடிக்கிறான். நீ நீ இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றான். ஏமா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு இப்படி இருந்தா என்னமா பிரச்சனை அப்படின்னு கேட்கறான் நம்ம ஹீரோ. நம்ம சியாச்சன் முடிஞ்சோடனே அண்ணி பசிக்குது பசிக்குதுன்னு வெளியே வந்து கத்தி கூப்பாடு போடுறான். உடனே ஹீரோயின் எந்திரிச்சு வெளில வந்து சமைச்சிட்டு வரேன்னு கிளம்பி போறா. அவனுக்கு நல்லா சமைச்சிட்டு நம்ம ஹீரோவுக்கு கொஞ்சம் நல்லா காரம்லாம் போட்டு சமைச்சு கொண்டு வரா. அதை நம்ம ஹீரோவுக்கு பாசமா எடுத்து வேற கொடுக்குறா. அதை வாயில வச்சோன்னே இவ்வளவு கேவலமான சாப்பாடை யாரா சாப்பிடுவா, நம்ம ஹீரோவே ஒரு மாதிரி யோசிச்சிருக்கான். இருந்தாலும் ஹீரோயின் மனசு வருத்தப்படக்கூடாதுன்ட்டு நல்லா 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 இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்றான். ஹீரோயின் என்னடா இவன் இப்படி பண்றானே அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்கான். நம்ம ஹீரோவோட ஹீரோயின் வந்து கா அவங்க ஆஃபீஸ்க்கு கார்ல வந்து இறங்குறாங்க. ஹீரோயினோட அக்காவுக்கு இதை பார்த்தோன்னே பத்திக்கிட்டு வருது. என்னம்மா டியாங்ஷன் உன்னை கவனிக்கலன்னு சியாச்சனோட செல்லான்னு முடிவெடுத்துட்டியா அப்படின்னு கேவலமா பேசுறான். உடனே ஹீரோயின் சொல்றான், அது எங்க ஃபேமிலி விஷயம், அதை நாங்க பாத்துக்கிறோம், மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிடுறான். உடனே அவங்க அக்கா காரிக்கு செம்மையான கோவம் வருது. எனக்கு சியாச்சனோட நம்பர் வேணும் அப்படின்னு சொல்றா. எதுக்கு அப்படின்றா. நாங்க பேசணும், நம்பர் கொடுப்பியா மாட்டியா, உனக்கு என்ன அவ்வளோ திமிரா? ஆமா அவரோட நம்பர்லாம் கொடுக்க முடியாது, நீ எப்படியோ வாங்கிக்கோ அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் கிளம்பிடுறா. இவ கடுப்புல டேய் நனுவான் அப்படின்னு கோவமா இருக்கா. ஆஃபீஸ்ல ஒர்க் முடிச்சு கிளம்ப நைட் ஆயிடுது. இன்னைக்கு சியாச்சன் வரல, மேனேஜர் தான் வந்திருக்காரு அவரை கூட்டு போக. சாரி நம்ம அவரை இன்னும் ஷியாங்சன் சியாச்சன்னு சொல்றோம், அவன் டியாங்ஷன், அவர் தான் நம்மளோட ஹீரோ. ஹீரோயினை கூட்டு போறதுக்கு அவன் ஹீரோ வரல. இவளுக்கு ஒரு மாதிரி சோகமாகுது, ஏன்னா எப்பவுமே அவர் தானே வருவாரு, அவர் இன்னைக்கு வர லேட் ஆகும், அதனாலதான் என்னை அனுப்புறேன்றா. இவங்களும் சரி சரின்ட்டு கார்ல ஏறி உட்காந்து வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப உடம்புல அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு போய் கட்டில படுக்கிறா. அப்பா அவளுக்கு ஒரு கால் வருது.
நான் தான் டியாங்ஷனோட ஃப்ரெண்டு பேசுறேன், அவனுக்கு இப்போ ரொம்ப ஒரு மாதிரி முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கான், நீங்க வந்தால் தான் அவரை சேவ் பண்ண முடியும், உடனே இந்த ஹோட்டலுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் அனுப்புறான். இவளுக்கும் டக்குனு அவனுக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்கு, நம்ம உடனே கிளம்புவோம்னு சொல்லிட்டு மேனேஜரையும் கூப்பிட்டுட்டு அந்த இடத்துக்கு கிளம்பி போறான். அங்க போனா அவன் ஃப்ரெண்டு நிக்கிறான். அவனுக்கு ரொம்ப முடியல, அவனை நீ தான் காப்பாற்ற முடியும், இந்த நேரத்துல வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு ரூம்ல தான் இருக்கான், நீ போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறான். உள்ள போனா ஹீரோ வந்து ஷவரை திறந்து விட்டுட்டு அதுல நனைஞ்சுக்கிட்டு ஹேண்ட்ஸமா நிக்கிறான். இவருக்கு என்ன ஆச்சு? ஓ, இவர் ட்ரக்ஸ் எடுத்துட்டு இருக்காரு போல, அதான் இப்படி முடியாம இருக்காரோ, இப்படி மேலும் மேலும் இந்த தண்ணியில நின்னா அவனுக்கு இன்னும் முடியாம போயிருமேன்னு பயப்படுறா. ஏன் இப்படி ஷவர்ல குளிர்ந்த தண்ணியில போய் குளிக்கிறீங்க, முடியாம போயிரும், வாங்க வாங்கன்னு சொல்லி இழுக்கிறான். அவன் நீ எதுக்கு இங்க வந்த, உன்னை யார் இங்க கூப்பிட்டு விட்டது, நீ வெளியில போ அப்படின்னு சொல்லி தள்ளி விடுறான். இவளும் எவ்வளவு கூப்பிட்டு பாக்குறான், இவன் திரும்பி வெளியில தள்ளி விட்டுறான். ஹீரோயினுக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. நம்ம இவரோட ஒய்ஃப் தானே, இவருக்கு முடியலன்னு தான் வந்திருக்கோம், நம்மளை ஏன் இப்படி அவாய்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவம் ஆயிடுது. அதே சமயம் அழுகையா வருது. அதே சமயம் அவன் நினைச்சு பாக்குறான், அவன் எப்பவுமே இவன் மேல அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டதே கிடையாது, கிண்டல் பண்ணுவானே தவிர எப்பவுமே இவருக்கு காவலா இருந்து பல விஷயத்துல இருந்து காப்பாத்தி தான் விட்டுருப்பான். இவருக்கு இன்னைக்கு நம்ம உதவி தேவைப்படுது, ஒரு மனைவியா நான் இன்னைக்கு என் கடமையை செய்யற நேரம்னு சொல்லிட்டு உள்ள போய், ஏன் என்னை உங்களுக்கு பிடிக்கலையா, நான் உங்க மனைவி தானே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு டக்குன்னு அவனை கட்டி பிடிச்சிடறான். இதுக்கு மேல அவனால கூட அவளை அவாய்ட் பண்ண முடியல. ஹீரோயினை தூக்கிட்டு வந்து பெட்ல போட்டுறான். இந்த நிமிஷத்துல இருந்து நீ எது நடந்தாலும் நீ என்னை விட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேக்குறான். நான் உங்களை லவ் பண்றேன், உங்களை விட்டு எப்பவுமே போக மாட்டேன்னு சொல்லி நம்ம ஹீரோயின் சொல்லிடுறான். அப்புறம் அவங்க ஒண்ணு மண்ணுமா இருந்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில ரொம்ப சந்தோஷமா எந்திரிக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோ சொல்றான், என்னோட கிராண்ட்பா வந்து அவரோட வீட்டுக்கு நம்மளை கூப்பிட்டுருக்காரு, நம்ம அங்க போகணும்னு சொல்றான். சரி நாளைக்கு கண்டிப்பா போகலான்றாங்க. அங்கதான் எங்க அத்தையும் இருந்திருக்காங்க, எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எங்க அத்தை தான் என்னை என்னை வளர்த்தது எல்லாமே அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்றான். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறா. அவங்க அவங்க தாத்தா வீட்டுக்கு போறாங்க. அங்க எல்லாருமே அவங்க அப்பா, அவங்க அத்தை, தாத்தா எல்லாரும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் welcome பண்றாங்க. நம்ம கம்பெனியில வேலை உனக்கு அதிகமா இருக்கிறதுனால உனக்கு சப்போர்ட்டுக்கு இன்னொரு ஆளா சேர்க்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்றாரு. இவனுக்கு சொல்லுன்னு கோவம் வந்துருது. இந்த கம்பெனி வேலையை என்னால பாத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா எந்திரிச்சிடுறான். சரி சரி கோவப்படாதீங்க, உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம ஹீரோயினுக்கு வயிறு ஒரு மாதிரி இருக்கிறதுனால அவ வெளியில கிளம்புறா. அப்ப அங்க பார்த்தா அவங்க அத்தையும் அவங்க அப்பாவும் ஏதோ சீக்கிரட்டா ஒரு ரூம்ல போய் பேசுறாங்க. இவளும் ஏதாவது கேட்போம்னு சொல்லி ஒட்டு கேட்கறா. அவ காதுல எதுவுமே விழுகல. ஏன் இவங்க தனியா போய் இப்படி பேசிக்கிறாங்க ரூமை பூட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு வந்துடுறா. நம்ம ஹீரோ அவங்க தாத்தா போய் பாக்குறான். தாத்தா சொல்றாரு, உங்க அம்மா சாவல இருக்க மர்மத்தை நீயும் ரொம்ப நாளா தேடிக்கிட்டே இருக்க, இன்னைக்கு எனக்கு அதுக்கு ஒரு உனக்கு ஒரு விடை கிடைக்கும், இன்னைக்கு நைட் நம்ம அதை பத்தி பேசுவோம் அப்படின்னு சொல்லிடுறாரு. நம்ம ஹீரோயின் ரூம்ல இருக்கும்போது ஒருத்தவங்க அவங்க தாத்தா கூப்பிடுறாங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறாங்க. யார் சொன்னாலும் தெரியல. நம்ம ஹீரோயின் தான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கிளம்பி அவங்க தாத்தா பார்க்க போறா. அவ உள்ள நிலையும் தாத்தா கீழே விழுந்து கிடக்குறாரு ஒரு மாதிரி கத்திக்கிட்டு. அப்ப எல்லாரும் ஓடி வந்துடுறாங்க. அங்க பார்த்தா நம்ம ஹீரோயின் தான் நிக்கிறா.
நம்ம ஹீரோ தாத்தா அப்படின்னு கத்திட்டு ஓடி வரான். டக்குன்னு ஆம்புலன்ஸ் கால் பண்ணுங்க, டாக்டர் வர சொல்லுங்கன்னு சொல்றான். உடனே அவங்களோட மேனேஜரும் கால் பண்றாரு. ஓடி வந்து டாக்டர் செக் பண்றாரு. அவர் இறந்துட்டாருன்னு சொல்றாரு. இல்ல இது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கத்துறான் அவங்க டேங்ஷியான். கோவமா ஹீரோ ஹீரோயின் பக்கமா திரும்பி, இங்க நீ மட்டும் தான் இருந்திருக்க, நீ தான் உன்னை ஓவரா நான் நம்புனது தப்பா போச்சு, என் தாத்தாவோட சாவுக்கு நீ தான் காரணம் அப்படின்றான். ஹீரோயின், டியாங்ஷன் இது நீங்க தானா, நான் இப்படி செஞ்சிருப்பேன்னு என்னை நம் நம்புறீங்களா அப்படின்னு ரொம்ப சோகமாயிரா நம்ம ஹீரோயின். அப்போ உயிரே அவர்கிட்ட இல்ல. இப்படி ஒரு பழிய ஹீரோ நம்ம மேல தூக்கி போடுவான்னு ஹீரோயின் நினைக்கவே இல்லை. நீ என் கண்ணு முன்னாடியே நிக்காத அப்படின்னு சொல்றான் ஹீரோ. உடனே அவங்க அப்பா வந்து, அவன் இப்ப கோவத்துல இருக்கிறனா அப்படி பேசுறாமா, நீ இப்போதைக்கு போமா, அவனை அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிடுறான். ஹீரோயின் உயிரே இல்லாம நடந்து வெளியில வாரா. வெளியில அவ ஃப்ரெண்டும் ஹீரோட ஃப்ரெண்டும் இருக்காங்க. டியாங்ஷன் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இப்படி செய்யறான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட ஃப்ரெண்டு சொன்னோடனே ஹீரோயின் ஃப்ரெண்டு ஹீரோட ஃப்ரெண்டு வயிற்றுல ஒரு குத்து விட்டு அவன பேரை பத்தி இனிமே சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஹீரோயின் பேய் அரைச்ச மாதிரி வீட்டுல உட்காந்துருக்கான். அப்போ நம்ம ஹீரோ வேகமா அங்க வரான். நீ வருவன்னு எனக்கு தெரியும்னு சொல்லி ஹீரோட ஃப்ரெண்டு சொல்றான். வெளியில யாராவது நீ ஃபாலோ பண்ணிட்டு வராங்களான்னு பாருங்கன்னு சொல்லவும் டக்குனு அவங்க வெளியில போயிடுறாங்க. நம்ம ஹீரோயின் சோகமா உட்காந்துருக்கா. அவளை தொட போறான், அவ தள்ளி விட்டுறா கைய. நான் தான் இந்த கொலையை செஞ்சிருப்பேன்னு என் மேல பழிய போட்டீங்கல்ல அப்படின்னு கோபமா இருக்கா. இல்ல தாத்தாவை கொன்னது மூ ஃபேமிலில இருந்து யாரோ ஒருத்தவங்க தான், அந்த பழியை உன் மேல போட முயற்சி பண்றாங்க, உன் மேல நான் பாசமா இருக்கேனா இல்லையான்னு அவங்க சோதிச்சு பாக்குறாங்க, இந்த பிரச்சனையில இருந்து உன்னை தள்ளி வைக்கிறதுக்காக தான் உன் மேல இப்படி ஒரு பழியை போட்டு அவனை அனுப்பி விட்டுருக்கேன். எங்க அம்மாவை கொன்னது யாருன்னு தாத்தா வந்து நியூயார்க் அப்புறம் சொல்றேன்னு சொல்லியிருந்தாரு. இந்த விஷயம் தெரிஞ்சு யாரோ அடுத்த நாளே அவரை கொன்றுருக்காங்க. இதை நான் கண்டுபிடிக்கிற வரைக்கும் நம்ம இப்படி தள்ளியே இருப்போம் அப்படின்னு சொல்றான். நீங்க எங்க இருந்தாலும் நான் உங்க கூடயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் சொல்றா. இப்போதைக்கு எனக்கு ஒரு கிஸ் வேணும்னு நெத்தியை காமிக்கிறான். ஹீரோவும் அன்பா ஒரு கிஸ் பண்றான். அடுத்த நாள் காலையில ஹீரோயின் சந்தோஷமா சரி வீட்டுல சமைக்கிறதுக்கு வெஜிடபிள்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வரலான்ட்டு வெளில போறா. நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோவோட அத்தை மேலேயும் உங்க பையன் மேலேயும் ஒரு சந்தேகம். அதனால அத்தை பையன் டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட்டை அவன் ஹீரோயினோட ஃப்ரெண்டுகிட்ட சொல்ல செஞ்சுட்டு சொல்லி சொல்றா. அவனும் ரிப்போர்ட் கொண்டு வரான். ஹீரோவோட அப்பாவோட டிஎன்ஏவோட அத்தை பையனோட டிஎவும் டிஎன்ஏவும் ஒன்றா இருக்கிறத பார்த்து அவள் அதிர்ச்சி ஆயிடுறா. ஹீரோவுக்கு கால் பண்றா. என்ன மேடம் கொஞ்ச நேரம் கூட என்ன கூட பேசாம இருக்க முடியும் உங்களால் அப்படின்றா. விளாடாதீங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லதான் கால் பண்ணேன். உங்க அத்தை பையனோட டிஎன்ஏவும் உங்க அப்பாவோட டிஎன்ஏவும் மேட்ச் ஆகுது அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஹீரோயினை கடத்திட்டு போயிடுறாங்க. ஹீரோயினை கடத்தி அவங்க அத்தை பையன் குடோன்ல வச்சிருக்கான். ஹீரோவும் ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக அந்த இடத்துக்கு ஓடி வந்துடுறான். ஹீரோவை பார்த்து நானும் இவனும் அண்ணன் தம்பி, ஆனா இவன் வெளிச்சத்துல சந்தோஷமா இருக்கான், நான் யாருன்னே சொல்ல முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எங்க அம்மா யாரு யாரு எங்க அம்மா யாருன்னு உனக்கு தெரியும்ல?
எங்க அம்மா வேற யாரும் இல்லை, அத்தைன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்க தான் எங்க அம்மா. என்னையே மகன்னு சொல்ல முடியாம தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமைக்கெல்லாம் காரணம் நீ, உங்க அம்மா. அவங்க போய் சேர்ந்துட்டாங்க, நீயும் இல்லைன்னா எனக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்றான் அவன். இந்த ட்விஸ்டெல்லாம் எதிர்பார்க்காத ஹீரோக்கு செம்ம கோவம் வந்துடுது. அவங்க அம்மா இறந்ததுக்கு காரணம் இவனோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பாயி உன்னை விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஓடி வரான். அப்போ அவங்க அப்பாவும் அவங்க அத்தையும் ஓடி வந்துடுறாங்க. அவங்க கெஞ்சிடுறாங்க, அவங்க ஏதோ சின்ன பையன் தெரியாம பண்ணிட்டான், அவனை விட்டுரு, அவன் சின்ன பையன் தெரியாம பண்ணிட்டான், ஆனா நீங்க எல்லாம் தெரிஞ்சுதானே பண்ணிருக்கீங்க, இத்தனை வருஷமா என்னை ஏமாத்திக்கிட்டே இருந்திருக்கீங்க, இல்லப்பா அவனை விட்டுருன்னு சொல்லி அவங்க ஆன்ட்டி விழுந்து விழுந்து கெஞ்சுறாங்க. ஹீரோ விட மாட்டேன்னு சொல்லி அவனை அடிக்க போறான். அப்போ அவங்க அப்பா சொல்றான், ஏன் அவன்கிட்ட போய் கெஞ்சுற, ஆஃப்டர் அவன் என் பையன் தானே அப்படின்னு சொல்றான். உங்க பையன் எங்க அம்மாக்கு என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நீங்க தான் ஏதோ மறைக்கிறீங்க, உண்மையை சொல்றீங்களா இல்லையா அப்படின்வா. இப்ப என்னடா உனக்கு உண்மை தெரியணும் அவ்வளவுதானே? ஆமா, நானும் அவளும் நேசிச்சோம், உங்க அம்மாக்காரிக்கு இந்த விஷயம் தெரிய வந்துருச்சு, அவளுக்கு என் மேல கோவம், நடுவில் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துருச்சு, நாங்க ரொம்ப தேடலாம் முயற்சி பண்ணல, கடைசியில் அவ செத்து போயிட்டா, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு பேசுறான். இவனுக்குன்னா அவங்க அப்பா மேல ஒரு வெறியே வருது. அவனை அட்டாக் பண்ணலான்னு போ, அன்னைக்கு அங்க உங்க அம்மா போன மாதிரி உன்னையும் போக வச்சிருந்தா எல்லாம் முடிஞ்சு போயிருக்குன்னு அவங்க அப்பா கோவத்துல சொல்றான். உங்களை வெளியில விட்டாதானே சொல்லிட்டு ஹீரோ அடிக்க வரும்போது ஹீரோக்கு பின்னாடி இருந்த அந்த அத்தையோட பையன் வந்து ஹீரோவை சுட முயற்சி பண்றான். இதை ஹீரோயின் பார்த்து தடுக்கிறதுக்காக குறுக்க போய் விழுந்துறா. ஹீரோயின் மேலேயே புல்லட் இறங்கிருது. ஹீரோ நானுவான் என்ன ஆச்சா அப்படின்னு சொல்லி பதறான். ஹீரோயின் சொல்றான், எனக்கு எது ஆனாலும் ஆகட்டும், நீங்க கவலைப்படாதீங்க, யாரையும் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றா. மேனேஜரும் ஹீரோவோட ஃப்ரெண்டும் வந்து மற்ற எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு ஹீரோயினை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடிடுறாங்க. ஹீரோயின் ஹாஸ்பிட்டல் ரொம்ப சிவியரான கண்டிஷன் இருக்காங்க. ஹீரோவுக்கோ அவன் உயிரே அவனை விட்டு பிரிஞ்சு போயிருக்க மாதிரி ஒரு வலி. டாக்டர் உள்ளேருந்து வெளில வந்து என்ன சொல்ல போறான்னு காத்திருக்கான். டாக்டர் வெளில வந்து ஹீரோயினுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நல்லா இருக்காங்க, கொஞ்ச நேரத்தில் நீங்கள் பார்க்கலான்னு சொன்னோன்னே தான் நம்ம ஹீரோக்கு உசிரே திரும்ப வந்த மாதிரி இருக்கு. அப்போ அங்கே வந்து ஹீரோவோட ஃப்ரெண்டு அவங்கெல்லாம் போலீஸில் நான் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன்னு சொல்கிறான். சரி அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. ஹீரோயினை பக்கம் உள்ளே போகிறான். என்னை விட்டு போக மாட்டேன்னு எனக்கு வாக்கு கொடுத்துட்டு போக பாத்தியே அப்படின்னு சொல்லி கேட்குறான். உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லி நம்ம ஹீரோயின் சொல்கிறான். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் சந்தோஷமா இருக்காங்க. ஹீரோ ஹீரோயினுக்காக நிறைய க்ரீட்டிங்ஸ் எழுதி வச்சிருக்கான். அதெல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது ஹீரோ ரூம்குள்ள வந்து அந்த கிரீட்டிங்ஸ்லாம் எடுக்கிறான். இதெல்லாம் என்னோடது, நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்றான் ஹீரோயின். அதெல்லாம் உனக்கு சொந்தமானது, ஆனா நீ எனக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு ஹீரோ கட்டி பிடிச்சுக்கிறான். இதோட இந்த ஸ்டோரி முடிஞ்சிச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye.